அப்ப பெரும்பாலான நபர்கள் முஸ்லிம்கள் இடத்துல குர்ஆனை பொறுத்த வரைக்குமே குர்ஆனை மதிக்கிறோம், குர்ஆனை போற்றுகிறோம், குர்ஆனை படிக்கிறோம். ஆனால் சிந்தனையில நம்மிடத்துல பெரிய கோளாறு இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் எத்தனை வசனங்களை படித்தாலும் அத்தனை வசனங்களும் நம்முடைய நினைவிலே இருக்கிறத தவிர வாழ்க்கையில வரவே இல்லை. குர்ஆனை சிந்திக்க துவங்கிவிட்டால் நம்முடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க அல்லாஹ் சொன்ன முறைப்படி வாழுகிற ஒரு வாழ்க்கையாக மாறி போய்விடும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். மகத்துவமும் மாண்பும் பொருந்திய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருள் பொங்கும் புனிதம் நிறைந்த ஜும்மா தினத்தில் நாம் ஒன்று குழுமியிருக்கிறோம். இந்த உலகத்தில் நம்மை மனிதர்களாக படைத்திருக்கிற ரப்புல் ஆலமீன் நாம் சரியான முறையில் வாழ்ந்து மரணிப்பதற்கு, நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை பெறுவதற்கு அவன் சொன்ன முறைப்படி மட்டுமே வாழ வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். நம்மை படைத்த அல்லாஹ்வே நமக்கு நேர்வழி தரக்கூடிய வேதத்தையும் நமக்கு வழங்கியிருக்கிறான். அந்த வேதத்தை கடைபிடித்து வாழும்போது எந்த நபராக இருந்தாலும் உலகத்திலும் சிறப்பான நபராக, நாளை மறுமையிலும் அல்லாஹ்வுடைய கண்ணியத்தையும் பரிசையும் பெறுகிற நபராக மாற முடியும்.
உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களுமே அல்லாஹ் வழங்கியிருக்கிற அந்த வேதத்தை, திருமறை குர்ஆனை சந்தேகத்திற்கு இடமின்றி நம்பத்தான் செய்கிறோம். எந்த ஒரு முஸ்லீமும் அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆன் இல்லை அப்படின்னு யாரும் சொல்லவும் மாட்டாங்க. அப்படி சொன்னவர்களை முஸ்லீம் என்று நாம் சொல்ல மாட்டோம். அதுபோல அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு, குர்ஆனுக்கு இருக்கிற சிறப்புகளை பொறுத்த வரைக்கும், அதற்கு கொடுக்கிற கண்ணியத்தை பொறுத்த வரைக்கும், அந்த வார்த்தைகளுக்கு நாம் கொடுக்கிற மதிப்பை பொறுத்த வரைக்கும் எந்த முஸ்லீம் இடத்திலையும் எந்த குறையையும் காண முடியாது. எல்லாருமே இது அல்லாஹ்வுடைய வேதம் தான் என்று எப்படி நூறு சதவிகிதம் நம்புகிறோமோ அதுபோல அந்த வேதத்துக்கு கண்ணியத்தை கொடுக்கிறோம், அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கிறோம், குர்ஆனை போற்றுகிறோம், இப்படி எல்லா சிறப்புகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடமிருந்து வந்தது. உலகத்தை எல்லாத்தையும் படைச்ச அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய சிறப்பை உணர்ந்ததன் காரணமாக அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னு ஒரு பெரிய இடத்தை இடத்தை தூக்கி நம்ம குர்ஆனுக்கு கொடுக்கறதுனால அந்த மதிப்பை நாம் கொடுக்கிறோம். அப்படிப்பட்ட மதிப்பை கொடுக்கிறோம்னா அந்த குர்ஆனை பின்பற்றக்கூடியவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா என்று சிந்தித்து பார்த்தால் அங்கே பெரிய கேள்விக்குறி வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மதிப்பை குர்ஆனுக்கு நாம் வழங்கி இருக்கிறோம். அப்படி மதிக்கத்தக்க ஒன்றை பின்பற்றக்கூடியவர் எப்படி இருப்பாரோ அப்படி நாம் இருக்கிறோமா? அப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? குர்ஆனில் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு வந்து விட்டதா? குர்ஆன் தடுத்திருக்கிற எல்லா விஷயங்களிலிருந்தும் நாம் முழுமையாக தவிர்த்து கொண்டு விட்டோமா? குர்ஆனை மதிக்கிறோம், ஆனா மதிப்பதாக இருந்தால் அது சொல்லி இருக்கிற எல்லா விஷயங்களையும் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை தடுத்திருக்கிற எல்லா விஷயங்களிலிருந்தும் நாம் வெளிவந்திருக்க வேண்டும். ஆனா நம்ம இடத்துல மதிப்பு என்பது அதிகமாக இருக்கிறது, செயல்பாட்டு அளவில் பெரிய குறைபாடு இருப்பதை நாம் பார்க்க முடியும். அந்த குறைபாடு இருப்பதற்கு ஏராளமான காரணங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு காரணத்தை பற்றித்தான் இந்த உரையெல்லாம் பார்க்கவிருக்கிறோம். பொதுவாக குர்ஆனை மதிக்கிறோம், ஆனா அந்த குர்ஆனை எப்படி அணுக வேண்டுமோ அந்த அணுகுமுறையில் நம்மிடத்துல பெரிய கோளாறு இருக்கிறது. குர்ஆனை மதிச்சுட்டோம், ஆனா அந்த குர்ஆனை நம்ம எப்படி டீல் பண்ணணுமோ, அந்த குர்ஆனை நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கையில பொருத்தணுமோ, அதை எப்படி நம்ம செயல்படுத்தணுமோ, குர்ஆனோடு நாம் எப்படி தொடர்பை ஏற்படுத்த வேண்டுமோ, குர்ஆனை எப்படி புரிய வேண்டுமோ, அதிலே ஒரு தவறு செய்கிறோம். உதாரணமா பாம்பு கொத்துனா விஷம் உடல்ல ஏறி அந்த விஷத்தன்மையின் காரணமாக மனிதர்கள் மரணித்து விடுவார்கள். அப்போ அந்த பாம்பினுடைய விஷத்துல ஒரு பெரிய மனிதர்களுக்கு கேடு தரக்கூடிய விஷயம் இருக்கு, அதனால மனிதர்கள் மரணிக்கிறார்கள்.
இப்போ அந்த பாம்புடைய விஷத்துல என்ன இருக்குன்னு யோசிச்சு பார்த்தா ஆய்வு செய்து சொல்றாங்க, பாம்பினுடைய விஷம் முழுக்க முழுக்க புரோட்டீன்களால் நிரம்பி இருக்கிறது. மனிதனுக்கு ஆரோக்கியம் தருகிற விஷயத்தால் பாம்புடைய விஷம் நிரம்பி இருக்கிறது. விஷம் முழுக்க பார்த்தா நல்ல நல்ல விஷயமா இருக்கு. அந்த நல்ல விஷயம்தான் எப்படி போகணுமோ அந்த வழியில உள்ள போகலாங்கிறப்ப மனிதர்களுக்கு தீங்கு தரக்கூடிய விஷயமாக மாறிவிடுகிறது. இன்னும் சொல்ல போனால் பாம்பு விஷயத்தினுடைய சில பகுதிகளை எடுத்துத்தான் கேன்சருங்கிற கொடிய நோயை குணப்படுத்துகிறார்கள். அப்போ ஒரு விஷயத்தை எப்படி ஒரு விஷயத்தை நம்புறதுங்கிறது வேற, அதை எப்படி நம்முடைய வாழ்க்கைக்கு வருகிறதோ அதை பொறுத்துத்தான் அதன் மூலமாக நமக்கு நன்மையா தீமையா என்பது இருக்கிறது. முழுக்க புரோட்டீன் தான், அதுக்காக பாம்பு கடிச்சா உழவ முடியாது, பாம்புடைய விஷமாச்சே அப்படிங்கிறதுக்காக கேன்சருக்கு பாதிக்கப்பட்டவருக்கு மருந்து கொடுத்தா வேணாம்னு சொல்ல முடியாது. அப்ப அதை எப்படி ஏற்கணுமோ அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். அது நமக்குள்ள எப்படி செல்ல வேண்டுமோ அப்படி செல்ல வேண்டும். அதுபோல நாம் குர்ஆனை நம்புகிறோம், ஆனா குர்ஆனை எப்படி அணுகணுமோ அந்த முறைப்படி நாம் அணுகல். அது என்ன தவறு என்பதை நாம் பார்ப்பதற்கு முன்னால் இன்னொரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் எத்தனையோ விஷயங்களை தடை செய்திருக்கிறான். அல்லாஹ் திருமறை குர்ஆனை பற்றி சொல்லும் போது, வைதா ஆத்தைனா மூசல் கிதாப வல் ஃபுர்கான், இந்த குர்ஆன் உங்களுக்கு உண்மையையும் பொய்யையும் பிரித்து காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போ குர்ஆனை யார் வாசிக்கிறார்களோ யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எது நேரான பாதை எது தவறான பாதை என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். இது அல்லாஹ்வே சொல்லுகிறான். அப்போ நமக்கு எத்தனையோ நேரங்களில் குர்ஆனை வாசிக்கிறோம். ரமலான் மாதத்தை அடைந்தால் ரமலான் ஆரம்பத்தில் இருந்து முடிவதற்குள்ளாக முழுமையாக குர்ஆனை வாசித்து முடிக்கிறோம். ரமலான் அல்லாத மற்ற நாட்களில் ஃபஜர் நேரங்களில் நேரம் கிடைக்கிற பொழுது குர்ஆனை வாசிக்கிறோம். சாதாரணமா இன்னைக்கு மொபைல் போனை எடுத்தா கூட எப்படி மொபைல் போன்ல ஒரு தவறான விஷயத்தை பார்க்காமல் வைக்க முடியாதோ அது போல குறைந்தபட்சம் மொபைல் போன்ல ஒரு குர்ஆன் வசனத்தை கடக்காமல் கீழே வைக்க முடியாது. அப்ப நல்ல விஷயங்களை வரத்தான் செய்யுது. எப்படியாவது ஒரு நாளில் ஒரு வசனத்தையாவது நாம் பார்த்து விடுகிறோம். குர்ஆன் சொல்லுகிற நன்மை என்ன என்பதை அறிந்து கொள்ளுகிறோம். குர்ஆன் செய்யக்கூடாது என்று சொன்ன காரியங்கள் என்ன அறிந்து கொள்ளுகிறோம். அப்ப குர்ஆன் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டுகிறது என்றால் குர்ஆன் சொல்லுகிறது யம்ஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான். அல்லாஹ் வட்டி அழிக்கிறான் என்கிற பொழுது குர்ஆனை மதிக்கிற நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பேரிடத்துல வட்டி என்பது அறவே இல்லாமல் இருக்கிறது. வட்டின்னு சொன்னா நேரடியா வட்டி அந்த கணக்கு மட்டும் சொல்லல, ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐ தனியா ஒரு வட்டி இருக்கு. ஏன்னா பெரும்பாலானவர்கள் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வட்டி இல்லைன்னு நினைக்கிறாங்க. ரிசர்வ் பேங்கே சொல்லிட்டான் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வட்டி தான் அப்படின்னு அந்த பேங்கே சொல்லிடுச்சு. அப்போ வட்டி என்பது அதனுடைய சாயல் கூட இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? அது போல திருமண விஷயங்களில் இப்படித்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். மகர் கொடுத்து திருமணம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு சட்டம் இயற்றி இருக்கிறான். இன்றைக்கு பெரும்பாலான முஸ்லிம் குடும்பங்களில் அப்படித்தான் திருமணங்கள் நடக்கிறதா?
வியாபாரம் செய்யும் போது நீங்கள் ஏமாற்றாதீர்கள், மோசடி செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி இருக்கிறான். அந்த குர்ஆனை நாம் மதிக்கிறோம். வியாபாரம் செய்கிற நம்மிடத்துல ஒரு சிறிய பொய் கூட சொல்லாமல் நாம் வியாபாரம் செய்கிறோமா? மோசடி செய்யாமல் வியாபாரம் நடக்கிறதா? இருக்கலாம், அப்படிப்பட்ட நபர்கள் இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அதே குர்ஆனை பின்பற்றுகிற நபர்கள் இடத்துல மோசடி செய்து வியாபாரம் செய்கிற பண்பும் இருக்கிறதா இல்லையா? பொய் செய்து பொய் சொல்லி ஒரு பொருளை விற்கிற பண்பும் இருக்கிறதா இல்லையா? அப்ப குர்ஆன் நேர்வழி காட்டும், குர்ஆன் சரியும் தவறையும் பிரித்து காட்டும் என்றால் குர்ஆனில் வட்டி தவறு என்று வாசித்திருக்கிறோம், வரதட்சணை வாங்குவது தவறு என்று படித்திருக்கிறோம், மோசடி செய்வது தவறு என்று படித்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு வராமல் போனதுக்கான காரணம் என்ன? அது மாதிரி எத்தனையோ மாற்று மத சகோதரர்கள் கூட இஸ்லாத்தை வாசிப்பது உண்டு. பல சாமியார்கள் குர்ஆனை அவர்களுடைய மேடைகளில் வாசிப்பது உண்டு. பல வருடங்களுக்கு முன்னால் முஸ்லிம்கள் நடத்துகிற மீலாது விழாக்களில் மாற்று மதத்தை சார்ந்த தலைவர்கள் வந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் குர்ஆன் வசனங்களை ஓதி காட்டுவது உண்டு. அப்போ முஸ்லிம் அல்லாத, குர்ஆனை பேணி பாதுகாக்காத, குர்ஆனுடைய கருத்துக்களை ஏற்காத எத்தனையோ பேர் இந்த குர்ஆனை வாசிக்கிறார்கள். வாசித்து எல்லாருமே அந்த இஸ்லாத்தின் பக்கம் வந்துட்டாங்களா? குர்ஆன் நேர்வழி காட்டும் என்றால் அவங்களும் வாசிக்க தானே செஞ்சாங்க. அப்ப அவங்க ஏன் நேர்வழிக்கு வரல? இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரல. மாற்று மதத்துல இருக்கிற எத்தனையோ சகோதரர்கள் இஸ்லாத்தை பற்றி படிக்கிறார்கள், வாசிக்கிறார்கள், ஆய்வு செய்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு பெரிய தலைவருடைய மகன் எம்பி அவர் அவரு சட்டமன்றத்துல நாடாளுமன்றத்துல வாசிக்கிறார் திருமறை குர்ஆனை. நாடாளுமன்றத்துல அவர் வாசிக்கிற வீடியோ கிளிப்பை வெளியான உடனே பெரும்பாலான முஸ்லிம்கள் யாரெல்லாம் அவருக்கு இதாயத்தை கொடு என்று நம்ம பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல பெரும்பாலான எல்லா இடங்களிலும் ஷேர் பண்ணோம். ஆனா அவர் இன்னும் முஸ்லிம் இஸ்லாத்தை ஏற்கலைங்கிறது வேற. ஆனால் பெரும்பாலானவர்கள் இஸ்லாத்தை படிக்கிறார்கள், குர்ஆனை படிக்கிறார்கள், குர்ஆனை ஏற்கலை. நாமும் படிக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு வரல. இதற்கான மூல காரணம் என்ன தெரியுமா? ஆணி வேர் எங்க இருக்கு தெரியுமா? அவர்கள் மாற்று மதத்திலே இருக்கிற தோழர்கள் குர்ஆனை படிக்கிறார்கள், அதனால அவங்க வரல. நாமும் குர்ஆனை படிக்கிறோம், அதனால வரல. ஆனா உண்மையில அல்லாஹ் குர்ஆனை படிங்கன்னு மட்டும் சொல்லவே இல்லை. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் குர்ஆனை பற்றி பேசும்போது அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா? குர்ஆனை வாசிப்பதால் மட்டுமே நன்மை கிடைக்காது. குர்ஆனை வாசித்தா எழுத்துக்கு நன்மை கிடைக்கும், அது வேற. நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டுமேயானால் எதையெல்லாம் படிக்கிறோமோ அதையெல்லாம் சிந்தனைக்கு உட்படுத்த வேண்டும், சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்கிற வாசகத்தை மாற்று மதத்தில் இருக்கிற சகோதரர்களும் படிச்சாங்க.
அதனால வரல. சிந்தித்தால் வந்திருப்பார்கள். அதுபோல் அவர்கள் எப்படி படித்தார்களோ அதுபோல் நாமும் படிக்கிறோம். வட்டி என்பதை அழிக்கும் அப்படி நம்ம வாசகமாக படிக்கிறோம். அதை நடைமுறை சிந்திச்சு பார்த்திருந்தா அல்லாஹ் வட்டி அழிக்கிறான் என்றால் வட்டி வாங்கினோம்னா நம்முடைய இன்பம் அழிஞ்சு போயிடும், வட்டி வாங்கினோம்னா நம்முடைய பொருளாதாரம் அழிந்து போயிடும், வட்டி வாங்கினா நம்முடைய பரக்கத்தை அழிஞ்சிரும் அப்படின்னு அந்த அல்லாஹ் அழிக்கிறான் என்பதற்கு அழுத்தம் கொடுத்து இதை வாங்கினா என்னவெல்லாம் தீங்கு ஏற்படும்னு யோசிக்கிறாள் வட்டிக்குள்ள போக மாட்டாங்க. அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான் என்று படிக்கிற நபர்கள் இலகுவாக வட்டிக்குள்ள போயிடுவாங்க. மகர் கொடுத்து திருமணம் செய்யுங்கள், நீங்க அவங்கள்ட்ட இருந்து கேட்டு பெறாதீங்க என்கிற செய்திகளை அறிந்தவர்கள் அதை சிந்திக்கும் போது அதுக்குள்ள போக மாட்டாங்க. அதை வாசகமாக படிக்கிறவர்கள் அதுக்குள்ள போயிடுவாங்க. அப்ப பெரும்பாலான நபர்கள் முஸ்லிம்கள் இடத்துல குர்ஆனை பொறுத்த வரைக்குமே குர்ஆனை மதிக்கிறோம், குர்ஆனை போற்றுகிறோம், குர்ஆனை படிக்கிறோம். ஆனால் சிந்தனையில நம்மிடத்துல பெரிய கோளாறு இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் எத்தனை வசனங்களை படித்தாலும் அத்தனை வசனங்களும் நம்முடைய நினைவிலே இருக்கிறத தவிர வாழ்க்கையில வரவே இல்லை. குர்ஆனை சிந்திக்க துவங்கிவிட்டால் நம்முடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க அல்லாஹ் சொன்ன முறைப்படி வாழுகிற ஒரு வாழ்க்கையாக மாறி போய்விடும். இப்படி அறிந்து மட்டும் வைத்திருப்பதனால நம்ம வாசிக்கிறதுனால சில நன்மைகள் ஏற்படலாம். ஆனா நடைமுறைக்கு வரல அப்படின்னா, உதாரணமாக ராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கிறார்கள். பயிற்சி கொடுக்கும் போது நம்ம எப்படி ராணுவ பயிற்சி என்றால் எப்படி இருக்கணும் நம்ம நினைப்போம். ஒரு துப்பாக்கி காமிச்சா துப்பாக்கி எப்படி தூக்கணும், துப்பாக்கியை கையில எப்படி எப்படி ஏந்தி நிக்கணும், சுடும்போது கையை எப்படி வைக்கணும், காலை எப்படி வைக்கணும், காலையில எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், எந்த இடத்துல ஒளியணும், எந்த இடத்துல பதுங்கணும், எந்த இடத்துல தாக்கணும், இப்படின்னு ஏட்டு விசட்டு எல்லா விஷயத்தையும் களத்துல இருந்து சொல்லிக் கொடுக்கணும். இப்படி நம்ம விளங்கி இருப்போம். இப்படி சொன்னாதான் நடைமுறைக்கு வரும். ஆனால் கொஞ்சம் மாற்றமா ராணுவத்தில் சண்டையிடுவது எப்படி அப்படின்னு ஒரு பெரிய புத்தகம் போட்டாச்சு. துப்பாக்கி ஏந்தி நிற்பது எப்படி ஒரு பத்து லைனுக்கு ஒரு கொஸ்டின் எழுதியாச்சு. சண்டை போடுவது எப்படி, சுடுவது எப்படி, தாக்குவது எப்படி, பதுங்குவது எப்படி, இப்படின்னு ஒரு ஆயிரம் கேள்வி அந்த புத்தகத்துக்குள்ள வச்சாச்சு. யாரெல்லாம் ராணுவத்துல சேர்ந்தாங்களோ அந்த புத்தகத்தை கொடுத்து புத்தகத்தை முழுக்க படிச்சிருங்க, போர் வந்த உடனே அறிவிப்பு கொடுப்போம், புத்தகத்துல என்னையெல்லாம் படிச்சீங்களோ நேர களத்துல வந்து அப்ளை பண்ணிடுங்க அப்படின்னா அந்த போர் நடக்குமா? அந்த போர்ல வீரர்கள் ஜெயிக்க முடியுமா? எல்லாத்தையும் படிச்சுட்டாரு. துப்பாக்கி எப்படி தூக்கணும்னு படிச்சாச்சு, எப்படி சுடணும்னு படிச்சாச்சு, எப்படி தாக்கணும்னு படிச்சாச்சு, எப்படி பதுங்கணும்னு படிச்ச எல்லா அறிவும் இருக்கு மண்டையில. துப்பாக்கி தூக்கணும் கை நடுக்குமே, என்ன செய்ய முடியும்? அப்போ அறிவுல நம்ம பல விஷயங்களை ஏற்றலாம், நடைமுறைக்கு வர வேண்டுமேயானால் அதை நம்ம ரியல் லைஃப்ல பொருத்தி பார்க்கணும். பிராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை நாம செயல்படுத்தி பார்க்கணும்.
நடைமுறையில் நாம் ஒரு விஷயத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். நடைமுறைக்கு இல்லாமல் வெற்று வெறுமனே நாம் படிக்கிற வார்த்தைகளும் வெறுமனே நாம் படிக்கிற வாசகங்களும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தவே செய்யாது. எப்படி இராணுவத்தில் புத்தகத்தை மட்டும் படித்தால் சண்டையிட முடியாதோ அதுபோல நாம் குர்ஆனை வெறும் வாசகங்களாக படித்துக் கொண்டே இருக்கணும். நடைமுறைக்கு வந்துச்சா, சிந்தனைக்கு உட்படுத்தணுமா, புரிஞ்சுக்கிட்டு என்ன அப்படிங்கிறத நம்மளால திட்டவட்டமாக சொல்லவே முடியாது. இன்னும் சில செய்திகளை யோசித்து பாருங்கள். குர்ஆனை ஆய்வு செய்து எத்தனையோ நபர்கள் மாற்று மதத்திலிருந்து இஸ்லாத்திற்குள்ளே வருகிறார்கள். பல பேர் வந்திருப்பாங்க. அப்படி வந்த நபர்களுடைய வரலாறுகளை அவங்க எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் புத்தகமாக இருக்கிறது. அந்த புத்தகத்தையும் படித்து பாருங்கள். அல்லது அவர்கள் பேட்டி கொடுத்த பல வீடியோக்களும் இருக்கிறது. அந்த வீடியோக்களையும் நீங்கள் பாருங்கள். அப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக தன்னை மாற்றிக்கொண்ட நபர்கள் ஏன் இஸ்லாத்துக்குள்ள வந்த அப்படிங்கிற செய்தியை சொல்லும் போது நான் குர்ஆனை முழுமையாக படித்தேன் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் குர்ஆனை முழுக்க படிச்சுட்டேன் அப்படின்னு சொன்ன மாதிரி சொற்பத்தினும் சொற்பமாகத்தான் ஆட்கள் இருப்பாங்க. தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் எப்படிமா சொல்லுவாங்க? இந்த ஒரு வசனத்தை படிச்ச, அதை யோசிச்ச, அது இவ்வளவு பெரிய முக்கியத்துவமான செய்தியை சொல்லுதுங்கிறதுனால இது அல்லாதான் சொல்ல முடியும், நான் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டேன். புதிதாக இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, அவர்கள் படித்த ஒரே ஒரு வசனம், அவர்கள் அவர்கள் சிந்தித்து பார்த்த பத்து வசனம் இருபது வசனம் அவர்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறது. பிறந்ததிலிருந்து எந்த மார்க்கத்துல இருந்தாங்களோ, எந்த ஊர்ல இருந்தாங்களோ, எந்த மதத்தையும் எந்த கலாச்சாரத்தையும் தூக்கி சுமந்தார்களோ அதையெல்லாம் ஒரே அடியா விட்டுட்டு வர வச்சுதே எது எது வர வச்சதுன்னு பார்த்தா அவர்கள் படித்த பத்து வசனம் இருபது வசனம். அந்த பத்து வசனத்தை இருபது வசனத்தை அவங்க படிச்சதோட நிறுத்தல, சிந்திச்சு பார்த்தாங்க. சிந்தித்து பார்த்ததன் காரணமாக எல்லாத்தையும் விட்டுட்டு இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்த்தால் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நபர்களும் சிந்தித்து பாருங்கள். குர்ஆனை நாம் எத்தனையோ முறை படித்திருக்கிறோம், எத்தனையோ ரமலான் மாதங்களில் படித்து முடித்திருக்கிறோம். இத்தனை முறை குர்ஆனை படித்திருக்கிறோமே, இத்தனை வாசகங்களை படித்திருக்கிறோமே, குறிப்பிட்ட ஒரு வசனத்தை சொல்லி இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய தாக்கம் ரொம்ப பெரியது என்று சொல்லக்கூடிய அளவில் நம்முடைய நினைவில் எத்தனை வசனங்கள் இருக்கிறது? மாற்று மதத்திலிருந்து வந்தவங்களுக்கு ஒரு வசனம் படிக்கிறாங்க, இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. நம்ம இஸ்லாத்துக்குள்ள இருந்துகிட்டு எல்லா வசனத்தையும் படிச்சுட்டோம். என் வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தின இந்த வசனம் அப்படின்னு ஒரு வசனத்தை சொல்வதாக இருந்தால் எத்தனை பேருக்கு அப்படி ஒரு வசனம் இருக்கும்?
பெரும்பாலானவர்களுக்கு நினைவுல இருக்காது. ஏன்னா நம்ம குர்ஆனை படிச்சோம், சிந்திக்கல. அப்ப குர்ஆனை வந்து அல்லாஹ் நமக்கு அருளி இருப்பது சிந்திப்பதற்காக. அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்லும் போது இந்த குர்ஆனை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா, உங்களுடைய உள்ளங்களில் பூட்டுகள் போடப்பட்டிருக்கிறதா அப்படின்னு குர்ஆனை சிந்திச்சு பாரு சிந்திச்சு பாருன்னு சிந்தனையை தூண்டுகிற ஏராளமான கேள்விகளைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் கேட்கிறான். சிந்தனையை தூண்டும் விதமான எத்தனையோ செய்திகளைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். நம்ம குர்ஆனை சிந்திக்காமல் வெறுமனே வாசித்துக் கொண்டே செல்லுவதும், இந்த நீதி கதைகள் இருக்கும்ல, அதை வாசிப்பது ஏறத்தாழ ஒண்ணுதான். ஏன்னா நீதி கதைகள் என்ன சொல்லுவாங்க, ஒருவன் இப்படி இருந்தா காசு கீழே பார்த்தா அதை திருடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி ஒரே ஓட்ட ஒப்படைச்சான் அப்படின்னு ஏதோ ஒரு நீதியை ஒரு நன்மையை சொல்லி ஒரு கதை எழுதியிருப்பார்கள். அந்த கதையை நம்ம படிக்கும் போது எப்படி, ஓ இது இப்படிதான் போல அப்படின்னு விளங்குவோமோ, அது போல நாம் குர்ஆனை வாசித்தால் நீதி கதையை படித்து நமக்கு என்ன ஒரு நன்மை ஏற்படுமோ அந்த அளவுக்கான நன்மைகளை மட்டும்தான் குர்ஆனை படிப்பதால் மட்டும் ஏற்படும். ஒரு வசனத்தை படிக்கிறோம், படிக்கும் போது ஒரு ஒரு விஷயம் நம்மளை சிந்திக்க தூண்டுதுன்னா படிச்சதோட மூடி வச்சுட்டு அந்த வசனம் சொல்லுகிற செய்தி என்ன என்பதை சிந்திக்க துவங்க வேண்டும். பல நேரங்கள்ல குர்ஆனை நாம் படிக்கும் போது நம்ம பெரிய அளவுக்கு குர்ஆனோட ஒன்றி போகாமல் இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? குர்ஆன் ஏதோ ஒரு செய்தியை பேசுது, குர்ஆன் ஏதோ ஒரு வரலாற்றை பேசுகிறது அப்படின்னு ஏதோ அந்த வரலாற்றுக்கு தான் அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு நம்ம விளங்கிக்கிறோம். உதாரணமாக அல்லாஹ் மூசா நபியுடைய வரலாற்றை பற்றி திருமறை குர்ஆனில் பேசுகிறான். என்ன சொன்னா, மூசா நபி அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், நீங்க ஃபிரௌனு கிட்ட போங்க, நீங்க வந்து ஃபிரௌனு கிட்ட போய் அல்லாஹ் தான் இறைவன் சொல்லுங்க, இஸ்ரவேல் மக்களை வந்து விடுவிக்குமாறு அவனுக்கு நீங்க கட்டளையிடுங்க அப்படின்னு எல்லாம் மூசா நபிக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். மூசா நபி சொன்னாங்க, யாரெல்லாம் எனக்கு நாவு பேச வராதே, என்னால இயலாது அப்படின்னு எல்லா பலவீனத்தையும் வெளிப்படுத்துனாங்க. இறுதியாக மூசா நபி என்ன கேட்டாங்க அல்லாஹ் கிட்ட? ரப்பி இஸ்ரஹலி சத்ரி, யா அல்லாஹ் என்னுடைய நாவில் இருக்கிற முடிச்சுகளை அவிர்த்து விடு, என்னுடைய உள்ளத்தை நீ விரிவுபடுத்து. ரப்பி இஸ்ரஹலி சத்ரி, என்னுடைய உள்ளத்தை விரிவுபடுத்து அப்படின்னு கேட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இதை நம்ம படிக்கும்போது என்ன விளங்குவோம்? ஏதோ ஒரு வரலாறு அல்லாஹ் மூசா நபிக்கு சொன்னா மூசா நபி இதை பிரார்த்தனையா கேட்டான், இதை மட்டும் விளங்குவோம். ஆனா அந்த வரலாற்று நாம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கானா? அந்த வரலாற்றின் மூலமாக நாம் பெறுகிற படிப்பினை இருக்கிறதா இல்லையா? அந்த வரலாற்றை சிந்திக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறான் என்பதை உணர வேண்டும் தானே. வரலாற்றை வரலாறாக மட்டும் எடுத்துக்கொள்கிறோம். அந்த வரலாற்றெல்லாம் ஏன் சொன்னான்? மூசா நபி அப்படி ஒரு பிரார்த்தனை செஞ்சாங்களே, அது அல்லாஹ் நமக்கு ஏன் சொல்லி காட்டணும்? ஏன் தெரியுமா? அந்த இடத்துல மூசா நபியுடைய நிலையிலிருந்து யோசிச்சா நாளைக்கு மவுத். ஏன்னா கொலை குற்றவாளியாக தேடப்படுகிறார்கள், ஃபிரௌனுடைய சபைக்கு போனாலே கொன்னுடுவாங்க, அது ஒரு பெரிய வரலாறு. அந்த நேரத்துல ஃபிரௌனு கிட்ட போய் நின்றாலே நம்மளை கொன்னுடுவான் அப்படிங்கிற நிலைமையில அல்லாஹ் சொல்றான், ஃபிரௌனுக்கு எதிராக நீங்க போங்க.
அப்போ மவுத்து வெளிப்படையா பார்த்தா நாளைக்கு நமக்கு மவுத்து அப்படிங்கிற ஒரு நிலை, இதுல இருந்து எப்படி தப்பிக்க போறோம் அப்படிங்கிற பதில் தெரியாத ஒரு நிலை, வாழ்க்கையில அடுத்து என்னடா நடக்க போகுது அப்படின்னு குழம்பி போய் இருக்கிற கையேறுபட்ட ஒரு நிலை. இந்த நிலையை நம்முடைய வாழ்க்கையில எல்லாரும் சந்திக்கிறோமா இல்லையா? எல்லாருமே சந்திக்கிறோம், ஏதோ ஒரு வகையில் சந்திக்கிறோம். மூசா நபி ஃபிரௌனை போய் பாருங்க அப்படின்னு சொல்லும் போது மூசா நபி சந்திச்ச மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு விதத்தில் சந்திக்கிறோம். நாளைக்கு என்னடா பண்ண போறோம் அப்படிங்கிற நிலையை. அந்த நிலையில தானே மூசா நபி இருந்தாங்க. மூசா நபி என்ன கேட்டாங்க? நம்மளா இருந்தா என்ன கேட்போம்? பொருளாதாரத்துல பிரச்சனையா இருந்தா யாரெல்லாம் எனக்கு பொருளாதாரத்தை கொடுன்னு கேட்போம். யாரெல்லாம் உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனையா இருந்தா உடல் ஆரோக்கியத்தை கொடு அப்படின்னு கேட்போம். எதுல பிரச்சனையோ அதுக்கான தீர்வை மட்டும் கேட்போம். ஆனா அந்த இடத்துல மூசா நபி என்ன கேட்டாங்க? ஃபிரௌனை போய் பாக்குறதா இருந்தா யாரெல்லாம் எனக்கு ஃபிரௌனை விட பெரிய படையை ஏற்படுத்தி கொடு அப்படின்னு கேட்டாங்களா? யாரெல்லாம் எனக்கு ஃபிரௌனை விட ஒரு பெரிய ஆரோக்கியத்தை கொடு அப்படின்னு கேட்டாங்களா? ஃபிரௌனோட பெரிய அதிகாரத்தையும் அறிவையும் கொடு அப்படின்னு கேட்டாங்களா? இல்ல. மூசா நபி கேட்டாங்க, யாரெல்லாம் என்னுடைய உள்ளத்தை நீ விரிவுபடுத்தி உள்ளத்தை சரி பண்ணு. அப்போ இந்த வரலாற்றின் மூலமாக மூசா நபி கேட்ட பிரார்த்தனையின் மூலமாக நமக்கு கிடைக்கிற செய்தி என்ன? உள்ளத்தை சரி செய்தால், உள்ளத்தை விரிவுபடுத்தினால் வருகிற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியும். இந்த பாடத்தை அந்த வரலாற்றிலிருந்து பெற முடியுமா இல்லையா? இது மாதிரி எத்தனையோ வரலாறு, எத்தனையோ செய்திகள், எத்தனையோ நடைமுறைகளை அல்லாஹ் சொல்லி இருக்கிறார். அதை சிந்திக்கும் போதுதான் அதிலிருந்து பாடத்தை நாம் பெற முடியும். அதை சிந்திக்காமல் நாம் வெறும் வரலாறாக, வெறும் வாசகமாக அல்லாஹ் யாருக்கோ சொல்லி இருக்கிறான் என்பது என்பது போல நாம் வாசித்தால் அதன் மூலமாக நாம் படிப்பினை பெறவே முடியும். குர்ஆன்ல நம்ம ஒவ்வொரு நேரத்துல படிக்க படிக்க ஒவ்வொன்றும் நம்மளை பத்தி பேசும். நம்ம குர்ஆனோட ஒன்றி போய் குர்ஆனை சிந்திப்பதாக இருந்தால் குர்ஆன் நமக்கு சில விஷயங்களை சொல்லுதை நம்ம சிந்திக்கணும். ஒரு வரலாறு சொல்லுதை படிக்கிறதை விட குர்ஆன் நம்ம கிட்ட பேசுறது, நமக்கான செய்தி அப்படின்னு நீங்கள் குர்ஆனை வாசித்தால் நிச்சயமாக எந்த பிரச்சனையோடு குர்ஆனை வாசிக்கிறோமோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு குர்ஆனுக்குள்ளேயே இருக்கும். உலகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு குர்ஆன்ல இருக்குது. நம்ம கூட யோசிச்சு பார்க்கலாம். இப்போ குர்ஆனை பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன ஒரு புத்தகம், உலகத்துல இருக்கிற எத்தனையோ பிரச்சனைகள், ஆ லட்சக்கணக்கான பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் ஒரு புத்தகமாக எழுதுனா குர்ஆனை விட இருபது மடங்கு முப்பது மடங்கு பெரிய புத்தகமாக பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட புத்தகம் இருக்கும். குர்ஆன் சின்ன புத்தகம். லாஜிக்கா யோசிச்சா என்ன தெரியும்? இந்த புத்தகம் இந்த புத்தகத்தை விட, குர்ஆனை விட இருபது மடங்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்கு. எல்லா பிரச்சனைக்கும் அல்லாஹ் தீர்வு இந்த குர்ஆன்ல வச்சிருக்கிறான் அப்படின்னா இதை விட பிரச்சனை இருபது மடங்கு இருக்கே. அப்போ இருபது மடங்கு ஒரு பெரிய பிரச்சனைக்கு இந்த இதை எப்படி தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட எழும். தீர்வு கொடுக்கும். எப்படி தெரியுமா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஒரு வசனத்திற்குள்ள பத்து விஷயத்துக்கான தீர்வு வச்சிருப்பான்.
பத்து வசனத்துக்குள்ள நூறு விஷயத்துக்கான தீர்வு வச்சிருப்பான். வார்த்தையா படிச்சா அந்த வார்த்தை மட்டும் தெரியும். சிந்தனையோடு சிந்தனை கூர்ந்து படித்தால் அந்த ஒரு வசனத்திற்குள்ள அல்லாஹ் வைத்திருக்கிற நான்கு பிரச்சனை ஐந்து பிரச்சனைக்கான தீர்வையும் சேர்த்து கண்டுபிடிப்போம். அப்ப யோசிச்சு பார்த்தா குர்ஆன் முழுக்க முழுக்க தீர்வு கூறக்கூடிய விஷயம். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திப்போம். நம்ம எந்த மனநிலையோடு குர்ஆனை படிக்கிறோமோ அந்த மனநிலையோடு குர்ஆன் நம்ம கிட்ட பேசும். சாதாரண ரூம்ல உட்கார்ந்து படிக்கிறோம். வலா தஹினு வலா தஹ்சனு அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் பயப்படாதீர்கள், கவலை கொள்ளாதீர்கள், நம்பிக்கையோடு இருந்தால் நீங்களே சிறந்தவர்கள் என்பதை படிக்கிறோம். நமக்கு படிக்கும் போது அல்லாஹ் பயப்படக்கூடாதுன்னு சொல்றான், பரவாயில்ல தைரியமா அப்படின்னு நம்ம நடப்போம். இதே வசனத்தை நீங்கள் பாலஸ்தீனத்தில் அமர்ந்து படிப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். குண்டு பொழிஞ்சுக்கிட்டே இருக்கு, அங்க உட்காந்து நீங்க குர்ஆனை பரட்டுறீங்க, பயப்படாதீர்கள். அந்த வார்த்தையை படிச்ச உடனே எவ்வளவு ஆறுதலாக இருக்கும். கவலை கொள்ளாதீர்கள், நம்பிக்கையோடு இருந்தால் நீங்கள் தான் சிறந்தவர்கள். எத்தனை குண்டு மலைகள் பொழிந்தாலும், எத்தனை பேர் கொல்லப்பட்டாலும், எதிரிகள் முழுக்க சூழ்ந்து நின்றாலும் நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள், உங்களை நான் சிறப்பாக்குவேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த வார்த்தை, அந்த வாசகம் அதற்கு சிந்தனை கொடுத்து படிக்கும் போது உள்ளத்தில் எத்தனை பெரிய மாற்றத்தை, ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும். அப்ப எந்த இடத்துல உட்கார்ந்து படிக்கிறோம், எந்த மனநிலையை பொறுத்து படிக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுத்தும் குர்ஆன் நமக்கு ஏராளமான தீர்வுகளை சொல்லிக்கொண்டே இருக்கும். அந்த தீர்வுகளை நடைமுறைக்கு நாம் கொண்டு வந்து குர்ஆனை முழுமையாக பின்பற்றக்கூடிய நபராக நாம் மாற வேண்டுமையானால் குர்ஆனை வெறும் வாசகங்களாக வாசிப்பதோடு மட்டும் நிற்காமல் குர்ஆனை சிந்திக்கக்கூடிய நபராக நாம் இருக்க வேண்டும். அப்படி குர்ஆனை சிந்தனைக்கு உட்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்குவானாக என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.